Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் censorboard மெம்பர் திரு வெங்கடேசன் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் மனுஷி திரைப்படம் பார்க்கணும் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு பொதுவாக அது நீதியரசருடைய ஒப்பீனியன். ஏன் ஒரு போர்டு மெம்பர்ஸு, censorboard உங்களை மாதிரி மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்த பிறகும் அந்த படம் குறித்து பெரிய விமர்சனம் வருது, அதுக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது?
இல்லை, அது அனுமதி கிடைக்க மாட்டேன்றதுலாம் அப்படி கிடையாதுங்க. அந்த படம் வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்துக்கு ஒரு சீர்கழிவு நோக்கி நகர்ந்தாவோ, இரட்டை அர்த்த வசனங்கள் இருந்தாலோ, நாட்டுடைய அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தாலோ, ஒரு கலவரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ, யாருமே பார்க்க முடியாத வன்முறை காட்சிகள் இருந்தாலோ, இந்த மாதிரி கூட நடக்காது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் இருந்த தமைப்பான காட்சிகள் இருந்தாலோ, அதை வந்து போர்டில் இருக்கவங்களும் போர்டினுடைய மத்திய அரசு அதிகாரியும் அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் எடுக்கணும், அதை எடுக்கணும்னு சொல்கிறப்ப சில பேர் அது கன்வின்ஸ் ஆவாங்க, நாங்கள் எடுக்கிறோம், இதை மியூட் பண்ணிக்கிறோம், இதை நாங்கள் கட் பண்ணிக்கிறோம், இந்த இடத்துல வந்து இந்த டைலாக்ஸ் எடுத்து நாங்கள் வேறு டைலாக்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். சில டேரக்டர்ஸ் கன்வின்ஸ் ஆவாங்க. சில டேரக்டர் இல்லைங்க, இது கதைக்கு தேவை, இது இருந்தால் தான் கதையை நகர்த்த முடியும், இது இருந்தால் தான் அந்த படம் அடுத்த கட்டத்துக்கு நகரும், இதை கட் பண்ணி வேறு இதில் அட்டாச் பண்ணால் கண்டினியூட்டி போயிடும் அப்படின்னு சில பேர் பண்ணுறப்ப, அப்போ அங்கே போர்டில் படம் பார்க்குற நாலு பேரும் வந்து போர்டால் தேர்ந்தெடுக்கப்பட்ட
இல்லை, ஒரு படத்தை நாலு பேர் பார்ப்பாங்க, அஞ்சு Board members.
அஞ்சு பேர் பார்ப்போம் ஒரு படத்தை. Central board of film சர்டிஃபிகேஷன்றது அஞ்சு பேர் பார்ப்போம். அதில் நாலு பேர் வந்து எங்களை மாதிரி வந்து போர்டு மெம்பர்ஸ் பார்ப்பாங்க, ஒரு மத்திய அரசு அதிகாரி பார்ப்பார். அதில் அவர் தான் டிசிஷன் அத்தாரிட்டி. எங்களுக்கெல்லாம் யாருக்கும் பேசுறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. நாங்கள் எங்கள் ஒப்பீனியனை கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லணும், சார் இது வந்து இதுதான்.
ரிட்டன் ஃபார்மேட்டில் கொடுப்பீங்களா ஓரலா?
இல்லை போனோடனே சர்டிஃபிகேட்ஸ் கேட்டுருவாங்க. நீங்கள் படம் பார்த்து முடிஞ்சோடனே நீங்கள் என்ன ஃபார்மேட் நீங்கள் இந்த படத்துக்கு நீங்கள் படி பதிவிடுறீங்க, என்னென்ன ஃபார்மேட் இருக்குன்னா, ஃபஸ்ட்டுனா you, UA, அப்புறம் ஏ, அப்புறம் வந்து எஸ், இது மாதிரி ஒன்று நாலு சர்டிஃபிகேஷன் இருக்கும். எஸ் தேவையில்லை, அது வந்து இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸ் சம்மந்தமான ஸ்பெஷல் சர்டிஃபிகேட், அது நமக்கு தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது யூ இருக்கும், யூஏ இருக்கும், அப்புறம் ஏ இருக்கும். இந்த ஏ முன்னாடி வந்து யூ, இப்போ யூஏ இப்போ மாற்றிருக்காங்க. முன்னாடி யூஏ வந்து பன்னெண்டு வயசுக்குள்ள ஒன்று பார்க்கலான்னு சொல்லி யூஏ வச்சுருந்தாங்க. இப்போ அதையே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோரில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. U A seven plus, U A thirteen plus, U A sixteen ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு அதுவே கேட்டகரி பண்ணிட்டாங்க. வித் பேரண்டல் கைட்னஸ், பெற்றோர்களுடைய மேற்பார்வையில் தான் அந்த படத்தை பார்க்கணும் அப்படி. இப்போ நீங்கள் எந்த சர்ச்சைக்கான காட்சிகள் இல்லாமல், எந்த வன்முறை சம்மந்தமான காட்சிகள் இல்லாமல், அங்கே இருக்க போர்டு மெம்பர்ஸுக்கு நீங்கள் எடுக்கிற படத்தை வந்து முழுமையாக ஏற்றுக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்தால் அதுக்கு ஸ்ட்ரைட்டாக you certificate கொடுத்துருவாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்கேயுமே கட்டு இல்லை, எதுவும் இல்லை. இது இந்த படத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு you certificate டேரெக்டாக கொடுத்துருவாங்க, எந்த இதுவும் கிடையாது. அதில் முக்கியமாக நாங்கள் எது பார்ப்போம், ஸ்டேஷனரி வார்னிங்லாம் பார்ப்போம். டிஸ்க்ளைமரில் அதெல்லாம் கரெக்டாக வந்திருக்கா, புகைப்பிடிக்கிறப்ப அந்த வார்னிங் வருதா, அதெல்லாம் கூட மைன்யூட்டாக பார்ப்போம். இல்லை சர்ச்சையான விஷயங்கள் இருக்குது, யூலேருந்து சில விஷயங்கள் இருக்குது, இதில் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா U A seven plus, seven ப்ளஸ்னால் ஏழு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு உள்ள பொருள் பார்க்கலாம். ஏழு வயசுக்கு மேற்பட்டவங்க.
ஓ, அது ஒரு தனியாக இருக்கு.
முன்னாடி வந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் யூஏ வச்சுருந்தாங்க, இப்போ வந்து ஏழு வயசுக்கும் வச்சுருக்காங்க. பதிமூணு வயசு U A thirteen plus, U A sixteen plus with parental கைடன்ஸோட அது கொடுத்துருவாங்க. ஈவன் மோஸ்ட் ப்ராப்ளி படம் வந்து இப்போ யூஏ தான் வருது இப்போ. ஏன்னா அவங்க வந்து எப்படி கட்டுப்போம், இது வேணும் அப்படின்னுவாங்க, அது மியூட் பண்ண சொன்னால் மியூட் பண்ண முடியாதுன்னுவாங்க. அப்போ கட்லாம் பண்ணிட்டுனா நீங்கள் எடுக்கிறோடைய படம் ஒரு ஹாரர் மூவியாக இருந்தால் தப்பிச்சுப்பீங்க, ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டை தான் தப்பிச்சுப்பீங்க, ஒரு சமுதாயத்தை சீர்கெடுத்துற மாதிரி ஒரு கடத்தல் மூவி, ஒரு டான் மூவி, போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணி அதை வந்து பெரிய லெவலில் வந்து கொண்டு போய் சேர்க்குற மாதிரி ஒரு மூவி, கொலை பண்ணி அது மூலம் சம்பாதிக்கிற ரவுடிசம், அதாவது சமுதாயத்தினுடைய கண்டென்ட்டில் விட்டு வெளியே போய் நீங்கள் படம் எடுக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் வந்து அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்ஜெக்ட் பண்ணுவாங்கன்னா யூ கொடுக்க முடியாது அது. ஏன்னா இந்த படத்தால் சமுதாயத்துக்கு கேடு தான் வரும். என்ன கேடு அப்படின்னா, நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆள் கடத்துறான், பெண்களை கடத்துறான், அந்த மாதிரி நீங்கள் படத்தை எடுக்கிறீங்க, அதில் உங்கள் ஹீரோயிசம் காட்டுறாங்கன்னா பெண்களை கடத்துறது தப்பு, குழந்தைங்களை கடத்துறது தப்பு. அதில் ஹீரோயிசம் மாதிரி சில பேர்லாம் பண்ணுவாங்களே. இப்போ நிறைய படத்தில் என்னது, ஹீரோ வந்து ஒரு ரவுடியாக காமிச்சாங்கன்னா எல்லாரும் விரும்புகிறாங்க, ஒரு நூறு பேர் அடிக்கணும் மாதிரி விரும்புகிறாங்க.
ஆமா,
அந்த சமுதாயத்துக்கு மேற்பட்ட படம் மாதிரி அது இருந்தால் அது வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் யூஏ தான் கொடுப்பாங்க. யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸோ தேர்ட்டின் ப்ளஸோ செவன் ப்ளஸோ அதற்கு காட்சிகளை பொறுத்து அதில் கொடுப்போம். இது வந்து ஒரு மாரல் சொல்லுது, இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு நீதியை சொல்லுது, இந்த படம் வந்து யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு படமா இருக்கு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக யூ கொடுத்துரும். இதையெல்லாம் கடந்து பார்க்கவே முடியாது, இது வந்து ரொம்ப க ரொம்ப வன்முறை காட்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, முழுக்க முழுக்க ஒரு சண்டை காட்சிகள் மாதிரி இல்லாமல் சண்டை காட்சிகள் இப்போ எடுக்கப்படுற படங்கள் வந்து வன்முறை காட்சிகளாக இருக்குது. பழைய காலத்தில் கொலை பண்ணுறதுன்னா கிட்ட வரையும் கழுத்துக்கிட்ட கை போகும், முடிச்சோன்னா கட்டு கட்சின்னு போது அவங்க குறந்த அவர் பாடி இப்படி போகிற மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த வன்முறை காட்சிகளை பழைய படத்தெல்லாம் திணிக்க மாட்டாங்க. இப்போ வந்து அவன் கத்தி எடுத்து அப்படியே நறுக்கிற வரையும், கத்தி எடுத்து விக்கு வெட்டுற வரையும், அந்த ரத்தம் சொட்டுற வரையும், அவன் தலையை தூக்கிட்டு போகிற வரையும், அவன் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த அருவாவையோ துப்பாக்கியோ வச்சுக்கிட்டு போகிற மாதிரி அந்த காட்சிகளை கொடூர கணத்தின்மாக அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுறப்ப அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அதை சில இது கட் கேட்பாங்க, இதெல்லாம் வன்முறை ஜாஸ்தியாக இருக்குது, இதை நீங்கள் கட் பண்ணுன்றப்ப அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க.
இதெல்லாம் படம் எடுக்கிற டைரக்டர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் தெரியாது அதெல்லாம் இருக்கு.
தெரியும், எல்லாருமே தெரியும், தெரியாமல
அதன் பிறகு அவங்க அந்த அதோட ஏன் கொண்டு வராங்க?
தணிக்கைக்குள்ளே கன்வின்ஸ் பண்ணலாம் நினைக்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இது வந்து நூறு படம் வந்ததுன்னா நூறு படத்தை நூறு தணிக்கை குழு உறுப்பினருக்கு ஒரே மாதிரி ஆட்கள் பார்க்க மாட்டாங்க. நான் ஒரு படம் பார்த்தேன்னா அடுத்த கட்டத்தில் இன்னொருத்தர் வேற படம் பார்ப்பார். எனக்கு வந்து அந்த படத்தின் ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கும், இன்னொருத்தருக்கு அந்த படத்தின் ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நாலு பேர் கொண்ட குழுவும் அந்த தணிக்கை அதிகாரிக்கான ஒரு டிசிஷன் மேக்கிங் தான் அந்த சர்டிஃபிகேட் யூஏ தேர்ட்டீன் ப்ளஸ்ஸா செவன் ப்ளஸ்ஸா சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸா யூவா ஏவா எஸ்ன்றது அதோடைய குறிப்பிட்டது.
ஸோ அப்போ உங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிட்டாலே சில ஒரு லைனை தாண்டி இருந்தா சமாளிச்சுட்டு படத்தை ம்
கன்வின்ஸ்ன்னு கிடையாது. அதில் ஜென்ரலாக எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, இது இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன்னு இருக்கும். இப்போ நாட்டோட இறைமைக்கு எதிராகனு ஒரு சொல் வச்சுருக்காங்க, அது கதைக்களத்துக்கு தேவைப்படுது, அவங்க வாதாடினாங்கன்னா அதை அப்ஜெக்ட் பண்ணுவோம், பண்ண முடியாது, நம்ம கட் பண்ணணும். நம்ம இந்து தெய்வங்களை அவமதிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க, மாற்று மதத்தினர் வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்கன்னா கட் பண்ணுவோம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து தாக்குற மாதிரி இருந்தால் அதை கட் கேட்போம். இப்போ ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஒரு வில்லனா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஊர்லெல்லாம் எப்படி கொடுப்பாங்க, வாங்க thevar, வாங்க naidu, சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் ஊர்லெல்லாம் பார்ப்பாங்க. முன்ன ஒரு காலத்துல இருந்துச்சுல, என்ன மிஸ்டர் பிள்ளைவாள் எப்படி இருக்கீங்க, இப்படி தானே பழசுலாம் இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ நான் லேட்டஸ்ட்டாக ஒரு படம் பார்க்குறப்ப படம் ஃபுல்லாக ஒரு வில்லனுடைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் ப்ளஸ் naiduன்னு வச்சிருந்தாங்க. அந்த பேரே சொல்லாமல் இவன் naidu naiduன்னு படம் ஃபுல்லாக வச்சிருந்தான். அதை அப்ஜெக்ட் பண்ணுவாங்கல்ல.
இல்லை முன்னாடி நமக்கு சின்ன கவுண்டர் அப்படின்னு படத்துக்கு டைட்டிலே அப்படிதான், thevarmagan அப்படிலாம் இருந்து.
இல்லை, படம் டைட்டில் வேற, டைட்டில்ன்றது வேற அல்ல, அது இருந்து அதான் அதுதான் சொல்கிறேனே, பழைய சென்சார் போர்டுக்கும் இப்போ இருக்க சென்சார் போர்டுக்கும் நிறைய வித்தியாசம். இப்போ வந்து வளர்ந்துருச்சு. இன்றைக்கி ஜாதி சங்கங்கள் பெருங்கிடுச்சு. இன்றைக்கி ஒருனா ஒன்றுனா இன்றைக்கி thevarmagan டூ அப்படின்னு டைட்டில் வைக்கவே கிருஷ்ணசாமி ஒத்துக்க மாட்டேன்றார். நீங்கள் என்ன thevarmagan டூன்னு வைக்கிறீங்க, நீங்கள் தேவேந்திர குல மகன் ஒன் வைங்க அப்படின்றார் அவர். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் அப்ஜெக்ட் பண்றாரு, அவருடைய ப்ராப்ளம் சொல்றாரு. நீங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நீங்க உயர்த்துற மாதிரி உயர்த்த நாங்க ஒத்துக்க மாட்டோம். அவர் தானே சண்டியர்ன்ற பேர் வைக்க முடியாதுன்னு விரும்பாண்டின்னு ஏன் பேர் வச்சாங்க இப்ப கமலுக்கு? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அது வந்து சென்சார் போர்டுக்கு அது பத்தி சம்மந்தம் இல்லை. censorboard நீங்க என்ன டைட்டில் வைக்கிறீங்க, அரசியல் ரீதியான பிரச்சனை அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. போர்டுக்குள்ள படம் வந்துட்டா இந்த விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் இருந்தால் மட்டும் தான் போர்டு அப்ரூவ் தரும். அப்ரூவ் தரல, போர்டு மெம்பர்ஸ் வந்து நான் இந்த படத்தை அனுமதிக்கவே மாட்டேன், ஏ சர்டிஃபிகேட் கூட அனுமதிக்க மாட்டேன், எங்களால் இந்த படத்தை பேன் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் போர்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை எனக்கு யூஏ தான் வேணும், யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கப்ப கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப தான் சரி யாருமே அது ஒத்துக்க மாட்டேன்றப்ப தான் ரிவைசிங் கமிட்டி போகும். நாலு பேர் பார்த்தது, இந்த நாலு பேர் இல்லாமல் ரிவைசிங் கமிட்டி எட்டு பேர் பார்ப்பாங்க, வேற ஒரு தணிக்கை அதிகாரி பார்ப்பாங்க. அவங்களும் கன்வின்ஸ் ஆயிட்டாங்கன்னா சில காட்சிகள்லாம் அதை கட் பண்ணி தாங்க ஆகணும், உங்களுக்கு வந்து ஏ தாங்க தர முடியும்னு சொன்னால் ஏ தான். இல்லை அவங்களும் வந்து ஏ நான் ஒத்துக்க மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீதிமன்றம் தான் போகணும்.
ஓகே, அதாவது திரைப்பட தயாரிப்பாளரோ இயக்குனரோ நீங்க கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேஷன் அவங்களுக்கு ஓகே இல்லை அப்படின்னா அவங்க நீதிமன்றத்தை தான் அணுகும்.
கடைசியாக நீதிமன்றம் போய் நீதிபதி பார்ப்பார். ஃபர்ஸ்ட் நீங்கள் நாலு பேர் கொண்டு கூட ஒரு மத்திய மத்திய அரசு அதிகாரி படம் பார்க்குறாரு, சில காட்சிகள் இங்கே வெட்டணும்னு இருக்கப்ப நான் ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், நான் ஒரு ஏ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அவங்க யூஏ கேட்குறாங்க, யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் கேட்குறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு முரண்பாடு வருது. அப்போ நாங்கள் ஒத்துக்க மாட்டோங்க, எனக்கு இதெல்லாம் இந்த காட்சிகள்லாம் வேணும், கம்பல்சரி வேணுன்றப்ப போர்டு மெம்பர்ஸில் நாலு பேரில் மூணு பேர் வந்து ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கணும், அதிகாரி ஏற்றுக்கணும். நாலு பேர் எடுக்கிறதா டிசிஷன். இந்த மூணு பேர் இல்லைங்க இது வந்து ஏ தான் கொடுப்போம், யூஏ கொடுக்க முடியாதுன்னா எனக்கு யூஏ தான் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ நாங்கள் நாங்கள் விலகிக்கிறோம் அதுலன்னு சொல்லி இவங்க விலகிட்டாங்கன்னா ரிவர்சிங் கமிட்டி போடுவாங்க. அதுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சு ரிவர்சிங் கமிட்டி போட்டு எட்டு பேர் கொண்டு குழு பார்ப்பாங்க. அதில் ஒரு மத்திய அரசு அதிகாரி இருப்பார். அவங்களும் சொல்றது வந்து இவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, சரி சார் நான் இதெல்லாம் கட் பண்ணிக்கிறேன், அதை மாற்றிக்கிறேன், நீங்கள் கொடுக்குற ஏ சர்டிஃபிகேட்டே வாங்கிக்கிறேன், ஏன்னா இந்த காட்சிகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். அவரும் கன்வின்ஸ் ஆனார்னா பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை எனக்கு இதுதான் வேணும், எட்டு பேர் கொண்ட குழு பார்த்து எனக்கு இதுதான் வேணும்னு சொன்னார்னா அப்போ ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வருது இல்லை, அப்போ நீதிமன்றம் தான் போகும். இப்போ நீங்கள் சொன்ன படம் மனுஷி படம் ஆகட்டும், பேட் கேர்ள் அது குட் கேர்ள்னு ஒரு படம் எடுத்துக்காரு. அவரோட ரெண்டு படமே இன்னைக்கு சென்சாரில் பிரச்சனையாக இருக்குது வெற்றிமாறனுக்கு. அவரும் ரிவர்சிங் கமிட்டி போயிட்டு ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு இதில் போயிருக்கு. பேன் பண்ணுறதுன்றது வேற, ரிவர்சிங் கமிட்டி போகிறது. இப்போ வந்து மாண்புமிகு நீதியரசர் இந்த படம் வந்து censorboard அதிகாரிகளையும் வைத்துக்கொண்டு சினிமா படக்குழு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வைத்துக்கொண்டு கிளாரிஃபிகேஷன் வச்சு அவரும் ஒரு இதை கொடுப்பாரு, அதுதான் ஃபைனல்.
கான்ட்ரவர்ஷியல் வரக்கூடிய இந்த மூவிஸ் எல்லாம் எடுக்கும்போது இந்த you you by ஏ இது ஆடியன்ஸ் புல்லிங்க்கும் இந்த சர்டிஃபிகேஷனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இப்போ இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நிறைய ஆடியன்ஸ் பார்க்க வருவாங்க, நம்ம மூவியுடைய வருவாய் அதிகமாக இருக்கும், அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லை இப்போ வந்து நீங்கள் யூ வாங்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்த யூனிவர்சல்.
vettrimaran எதுக்காக இப்போ மூவ் பண்றாரு?
இல்லை, அது வந்து இல்லை vettrimaran அப்படி மூவ் பண்ணிருக்க மாட்டாருங்க.
படம் பேனுங்கிறதுக்காகவா?
vettrimaran வந்து ப்ரொடியூசர் தான். இப்போ ஒரு டேரக்டர் என்ன பண்ணுவார்னா, ஒரு டேரக்டர் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஆகி படம் எடுக்க வச்சாருன்னா அந்த டேரக்ஷனில் அந்த டேரக்டர் தலையிட மாட்டார். இப்போ நீங்கள் ஒரு டேரக்டர், நல்ல டேரக்டர், என்கிட்ட படம் எடுக்க சொல்லி என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ப்ரொடியூசர் ஆகி எனக்கு படம் எடுக்க வச்சீங்கன்னா நீங்கள் வந்து என்ன டேரக்ட் பண்ண மாட்டீங்க. என்னுடைய நோக்கில் நான் ஒரு படம் எடுப்பேன், அதுக்கு தான் நான் டேரக்டர் ஆகிறேன். நீ வந்து இந்த காட்சியை மாற்று, இதை வைக்கக்கூடாது, இது போர்டில் அதிகம் வைக்க மாட்டாங்க, இந்த ஹீரோயின் சரியில்லை, இந்த ஹீரோ பண்ணலாம். உள் தலையீடு வந்தாவே கதையோட கதை கட்டுறோம்னு சொல்றதுக்காக எந்த ஒரு டேரக்டரும் தன்னுடைய வேலைப்பாடுல ஒருத்தரும் தலையிடுறதை விரும்ப மாட்டாங்க. அவன்லாம் எல்லாம் முடிச்சு எடிட் பண்ணி எடுத்தும்போது தான் கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ண முடியாது ஒரு ப்ரொடியூசரால?
சரி, இப்போ இந்த படத்துக்கு வந்திருக்க பிரச்சனை என்ன? இவங்க கேட்குற சர்டிஃபிகேஷன் கொடுக்கலையா, இல்லை பேன் பண்றோம்?
இல்லை இல்லை ப்ரெஷர் சர்டிஃபிகேட் கொடுக்கன்னு சொல்லவே மாட்டாங்க.
சரி, அப்போ என்ன பிரச்சனை?
கன்வின்ஸ் ஆக மாட்டேன்னு சொன்னால் தான் மூணாவது நபர் உள்ளார் வருவாங்க. சர்டிஃபிகேட் இவங்க வந்து ஏ சர்டிஃபிகேட் ப்ரிஃபர் பண்ணியிருப்பாங்க, கொடுக்க முடியாது. ஏ சர்டிஃபிகேட் கூட கொடுக்க முடியாமல் பேன் பண்ணுற படம் மாதிரிலாம் இருந்திருக்கு. பட் இதுவரை நான் பண்ணதில்லை அந்த மாதிரி. இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக கூலி படம் வந்துச்சு. இந்த கூலி படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் தான். இப்போ நீங்கள் ஏ சர்டிஃபிகேட்டில் படம் வாங்குனீங்கன்னா நீங்கள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர் மட்டும் தான் அந்த படத்தை பார்க்கணும் ரூலு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பெரிய பெரிய மல்டி மாலில், மல்டிப்ளஸ் தேட்டரில், பெரிய மால்ஸில் நடக்கிற தேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு அது வந்து ஃபில்டர் பண்ணுவோம். ஒரு குழந்தைய கூட்டு உள்ளே போனால் இல்லைம்மா நீங்கள் அலோடு இல்லை, எயிட்டீன் இயர்ஸ் மட்டும் தான் அலோடு, குழந்தைங்களோட பார்க்குறதா இருந்தால் நீங்கள் பார்க்க முடியாது, நீங்கள் வெளில விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணுவோம். நீங்கள் அவுட்டரில் போயிட்டீங்கன்னா அது கிடையாது. இப்போ நீங்கள் கிராமத்துலலாம் போகிறீங்க, அப் கண்ட்ரிலாம் போனீங்கன்னா அது கிடையாது. தென் மாவட்டங்களோ மற்ற மாவட்டத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப அவன் அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணுவான்னா கிடையாது. அப்போ வந்து இந்த ஏன் கொடுக்குறது எதுனா, இந்த வன்முறை காட்சிகளை பார்த்து அந்த குழந்தைகள் பதினெட்டு வயசு கீழே இருக்க குழந்தைகள் பயந்துரும். அந்த காட்சியை பார்த்துட்டு அது மாதிரி நம்மளும் ஆகணுன்ற ஒரு ஹீரோயிசம் நோக்கி நகரலாம். அந்த காட்சிகள் வந்து இப்படிலாம் நடக்குதுன்ற ஒரு அச்சத்தை கொடுக்கும். இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்றது வந்து அது எயிட்டீன் ப்ளஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது அப்போ வந்து இந்த கூலி படம் இப்போ ஏ சர்டிஃபிகேட் ஆயிடுச்சு. ஏன் ஏ சர்டிஃபிகேட் வேணாம், யூஏ தான் வேணும்னு கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஏ சர்டிஃபிகேட் போனீங்கன்னா உங்களோட வியாபாரம் வந்து கம்மியாகும். இப்போ வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக கூலி படம் வந்து சன் டிவி தயாரிச்சதுனால தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவனே தான் சேட்டலைட்டு வச்சுக்க போகிறான், அவனே தான் ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ண போகிறான். ஸோ அவனுக்கு அந்த சர்டிஃபிகேட்டோட இஷ்யூஸ் கிடையாது. இதே வந்து இது நாள் வரையும் முப்பத்தேழு வருஷம் கழிச்சு தான் கூலி படத்துக்கு கொடுத்துருக்காங்க. சன் டிவி தயாரித்த படத்துல ஃபர்ஸ்ட் படம் இதுதான் ஏ சர்டிஃபிகேட். ஆனால் அவன் வந்து சன் டிவி தயாரிக்காமல் இது வேற ஒரு படம் நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் அக்செப்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அப்போ ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் ப்ராப்ளம் வரும். சேட்டலைட் பேசுகிறப்ப அவனோட வியாபாரம் கம்மியாகும், எயிட்டீன் ப்ளஸ்ன்றப்ப வியாபாரம் கம்மியாகும். இந்தியாவில் வந்து யூஏ சர்டிஃபிகேட் ஆன படங்கள்லாம் வந்து நீங்கள் யூரோப் கண்ட்ரி ஆகட்டும், சவுத் ஏஷியா கண்ட்ரீஸ்லாம் போகுது, குறிப்பாக சிங்கப்பூர் மலேசியாலாம் போச்சுன்னா அவன் சென்சார் வச்சிருப்பான். அவன் எப்படி வச்சிருப்பான்னா, இங்கே யூஏ ஆயிடுச்சுன்னா நார்மலாக பார்த்து கடந்து போயிடுவான். அதில் சின்ன சின்ன காட்சிகள் மட்டும் அவனோட நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதிராக இருந்தால் மட்டும் கட் பண்ண சொல்லுவான், இல்லைனா ரிலீஸ் பண்ண சொல்லுவான். நீங்கள் மலேசியாவில் படம் ரிலீஸ் ஆகணும், அங்கே சென்சார் ஆகணும், இல்லை இந்த ஊரில் ரிலீஸ் ஆகணும், அங்கே சென்சார் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ வந்து இங்கே ஏ ஆனோன்னா அவன் வந்து ரொம்ப விளக்கடை ஊற்றி பார்ப்பான். இங்கே ஏ சர்டிஃபிகேட் மாதிரி இந்தியாவிலே ஆயிடுச்சுன்னா அவன் இன்னும் டீப்பாக பார்ப்பான். நம்ம நாட்டு இது இன்னும் வன்முறை காட்சிகள் இருக்குது, இது நம்ம நாட்டு மக்கள்கிட்ட சொல்லணுமா, அப்போ இந்த வந்து இது ரொம்ப வன்முறைகளாக இருக்குது, பேன் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த படத்தை நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம், ஓவர் வன்முறை காட்சிகளாக இருக்குது, ஓவரான வைலன்ஸ் இருக்குது இதில் வேண்டாம் அப்படின்னு பேன் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரிஸ்கி ஃபேக்ட் அங்கே இருக்குது. அதனால தான் ஏவை பெரும்பாலும் எல்லாரும் வந்து அவாய்ட் பண்ணுறது. ஒரு காலத்தில் எல்லாரும் ஏ சர்டிஃபிகேட்னா என்ன நினச்சிருந்தாங்கன்னா, ஆபாச காட்சிகள் நிறைந்தாதான் ஏ சர்டிஃபிகேட், இது ஏ படம்டா அடல்ட்ஸ் ஒன்லிடா அப்படின்னு. அப்படி கிடையாது. ஆபாச காட்சிகளுக்கு ஏற்ற படங்கள்லாம் இப்போ யாரும் எடுக்கிறதே கிடையாது. அது வந்து வன்முறை தூண்டுற காட்சிகளும் அநீதியை நியாயமாக காட்டுற காட்சிகளும், வன்முறை தூண்டுற காட்சிகள் ஒன்று, அநீதியை நியாயமாக காட்டுவீங்க. ஒரு போதை மருந்தல் கடத்தல் வந்து ஹீரோவாக இருக்க மாதிரி காட்டினீங்கன்னா அவன் வந்து போதை கெடுத்துறான், நாட்டையுடைய இறையாண்மைக்கு எதிரான ஒரு தொழில் செய்கிறான், அவனை வந்து ஹீரோயிசமாக காட்டுறீங்க, அது வந்து தப்பு, தவறு.
சரி, இப்போ இதெல்லாம் டிவியில் போடுவாங்கல்ல. இப்போ ஏ சர்டிஃபிகேட் படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கக்கூடாது, ஆனால் டிவியில் வருமே,
அதாவது தேட்டரிட்டிக்கல் தாங்க இது. ஓடிடி பிளாட்ஃபார்ம் நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே ரிலீஸ் பண்ணலாமே. இப்போ நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, நீங்கள் ஓடிடி ரிலீஸ் பண்ணீங்கன்னா அது சென்சார் கிடையாது. இன்றைக்கி வரையும் ஓடிடிக்கு சென்சார் கிடையாது.
சென்சார் கிடையாது.
டேரெக்டாக இப்போ நீங்கள் வெப்சீரியல் எடுக்கிறாங்க, சென்சார் ஆகுது.
ஒரு திரைப்படம் வந்து ஒரு நூறு நாட்களுக்குள்ள, இந்த இப்பெல்லாம் அவ்வளோ நாள் கூட இல்லை, டிவி சேனல்ஸில் வந்துடுது.
அதாவது கான்ஸ்டியூஷன் ஒரு ரூல் வச்சுருக்காங்க, தியேட்டரில் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும்னா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷனோட சர்டிஃபிகேட் வேணும். நாங்கள் படம் பார்த்துட்டு இந்திய இறையாண்மைக்கும் இந்தியோடைய மத நல்லிணக்கத்துக்கும் அச்சுறுத்தல் இல்லாமல், எந்த மதத்திற்கும் புண்படுத்த முடியாமல், வயலன்ஸ் காட்சிகள்லாம் இல்லாமல் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இந்த படம் இருக்கணும். அப்படி இருந்தால் நாங்கள் இந்தந்த சர்டிஃபிகேட் கேட்டகரியில் தரோம்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் தான் சொல்லுது. இது வந்து தாண்டி நான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணால் ஒன்று ஓ ஓடிடி ஓ டு டாப் தானே, அதுக்கு எங்கே நீங்கள் சென்சார் பண்ண முடியும்? சென்சார் கிடையாது. ஆனால் இன்றைக்கி தேதி வரையும் நீங்கள் ஓடிடி ஓ டு டாப் நீங்கள் பண்ணிவிட்டு அது நீங்கள் டிவிலேயோ தேட்டரடிக்கோ பண்ணால் மறுபடியும் நீங்கள் சென்சார் பண்ணி ஆகணும். இப்போ நான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிட்டேன், அதை கொண்டு வந்து நான் டிவியில் சேட்டலைட்டில் பண்ணுறேன், வெப்சைட்டில் பண்ணால் நீங்கள் சென்சார் பண்ணணும். இல்லைங்க நான் வந்து தேட்டரில் பண்ணுற போகிறேன், எல்லாருக்கும் தேட்டர் ரிலீஸ் கேட்குறாங்க அப்படின்னா சென்சார் பண்ணணும். அதனால மோஸ்ட் ப்ராப்ளி நைன்ட்டி பர்சன்ட் வந்து வெப் சீரியல்ஸ் இல்லாமல் நார்மலான ஓடிடி பிளாட்ஃபார்ம் டேரெக்டாக ரிலீஸ் ஆகிற படங்களும் சென்சார் பண்ணி தான் மோஸ்ட்லி போகுது. எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து சென்சாரே வேணாம் அப்படின்னு சொல்லலாம் எந்த படமும் அனுப்பதில்லை, மோஸ்ட்லி அப்படி தான் போகுது. ஏன்னா இது வியாபார சிக்கல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்மில் அங்கே பண்ணிட்டு இந்த படத்தை தேட்டருக்குலாம் நீங்கள் எஃப்எம்எஸ் சொல்லி வெளிநாட்டுக்கு விற்றீங்கனாலும் சென்சார் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. நீங்கள் அதர் லாங்குவேஜ் விற்கணும்னாலும் சென்சார் சர்டிஃபிகேட் வேணும். நான் ஓடிடியில் பண்ணிட்டேன், நான் தெலுங்கு டப்பிங்கில் ரிலீஸ் பண்ணிக்கிறனால அங்கே சென்சார் வேணும். இல்லை நான் மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், ஹிந்தி டப்பிங் ரிலீஸ் பண்ணிக்கிறேன்னா அதுக்கு சென்சார் வேணும். அதனால் மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாருமே சென்சார் பண்ணிக்கிறாங்க.
இப்போ பேன் இந்தியாலாம் வரும்போது இப்படி ஒரு ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் சென்சார் போர்டில் இருந்தால் போதுமா? ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ளவங்களும் இருக்கணும்.
தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க, திரையுலகம் சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க, ஆசிரியர்கள் இருப்பாங்க, ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் இருப்பாங்க, எல்லா படத்துக்குமே இருப்பாங்க.
பேன் இந்தியாவுக்கும்.
நீங்கள் எல்லாருமே சென்சார் பண்ண நினச்சிருக்காங்கன்னா ஒரு கட்சி ஓரியன்டாக அவங்க தான் போர்டில் இருப்பாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. கட்சி ஓரியன்டாக ஒரு இருபதுலேருந்து பத்துலேருந்து இருபது பர்சன்ட் இருப்பாங்க. பேராசிரியர்கள் இருப்பாங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க, ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, பத்திரிகையாளர் இருப்பாங்க, ஊடகவியாளர் இருப்பாங்க. சினிமா சம்மந்தப்பட்ட எல்லா ஆட்கள் மட்டும் இல்லாமல் எல்லா துறை சம்மந்தப்பட்ட ஆட்களும் குறிப்பிட்ட பேர் இருப்பாங்க. அதுதான் வந்து அவங்க போடுறப்பே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் அந்த படம் பார்ப்பாங்க. இப்போ நான் சினிமா சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கிறேன்னா என் கூட மூணு பேர் படம் பார்க்கணும், அவங்க சினிமா சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஆடிட்டராக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து பரதநாட்டிய கலைஞராக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து லெக்சரராக இருப்பாங்க. எப்படி வேணா இருக்கும். அவங்கவுங்க வியூவில் அந்த படத்தை எப்படி பிரதிபலிக்கிறாங்க அப்படின்றது தான் போர்டு பார்க்கும். இப்போ நான் வந்து ஒரு ப்ரொடியூசராக இருக்கனால மோஸ்ட்லி எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவேன். இது கொடுங்க, ஒன்றும் ஆயிடாது, ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் வன்முறை கிடையாதுங்க, இதை அலோவ் பண்ணுங்க. ஏன்னா நான் ஒரு ப்ரொடியூசர் வழி எனக்கு தெரியும், ஒரு படம் ரிலீஸ் ஆகுது எவ்வளோ கஷ்டன்ற கண்டென்ட் நான் நகருவேன். ஆனால் அங்கே படம் பார்க்குறவங்களும் அது நகர மாட்டாங்க. மைன்யூட்டாக இது எனக்கு வச்சுறுத்தலாக இருக்கு, நான் அதை அப்ஜெக்ட் பண்ணுறேன், இந்த டைலாக் எனக்கு வந்து எனக்கு வந்து உடன்படலை, இதனால இத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க, இத்தனை பேர் வந்து கேள்வி கேட்பாங்க, நான் அது உடன்பட மாட்டேன்னு சொல்லி அவங்க சொன்னதை மிச்சம் மூணு பேர் அசெப்ட் பண்ணாங்கன்னா டைலாக் எடுத்தாகணும். மூணு பேர் அசெப்ட் பண்ணாங்கன்னா, அசெப்ட் பண்ணலன்னா இப்போ ரெண்டு பேர் அசெப்ட் பண்றாங்க, மூணு பேர் அசெப்ட் பண்றாங்கன்னு யார் மெஜாரிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி முடிவு அவர் எடுப்பார். இதுதான் போர்டு செய்யுங்கிற விதம். போர்டில் படம் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்கன்ற கண்டென்ட் உள்ள கிடையாது. அவங்க மனசுல பட்டதை பிரதிபலிக்கிறதுக்கான உரிமையை கவர்மெண்ட் வழங்கியிருக்கு, அவ்வளவுதான்.
முன்னாடியெல்லாம் படத்துக்கு இந்தந்த மாடல்ஸ் தான் இருக்கும். இப்போ நிறைய வைலன்ஸ் கண்டென்ட்டு இந்த மாதிரிலாம் நிறைய வருது. இதெல்லாம் தடை பண்ணால் நல்ல கிரியேஷன்ஸ் வர முடியாது, அதுக்கு ஒரு பெரிய தடையாக தானே இருக்கும்.
இல்லை, கிரியேஷன்ஸ்க்கும் சென்சர் போர்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
ஏன்னா இப்போ vettrimaran எடுக்கிறது, மாரி செல்வராஜ் இருக்கிறது, இந்த மூவிஸ்லாம் இன்னொரு கல்ச்சரை கொண்டு வர்றது மாதிரி இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் வந்து என்ன வேணால் எடுக்கலாங்க, நல்லா கேளுங்க. உங்களுக்கு வந்து ஒரு படைப்பாளிக்கு எந்த படத்தை வேணால் எடுப்பதற்கான உரிமை இருக்கிறது. ஒரு திரைப்பட தயாரிப்பாளருக்கு என்ன வேணால் நீங்கள் எடுக்கிறதுக்கான உரிமை இருக்குது. இந்த படத்தை மக்களிடம் எப்படி கொண்டு போய் சேர்க்கணுன்ற அந்த கடிவாளம் மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது, போர்டு கிட்ட தான் இருக்குது. அதில் மாற்றே இல்லை. நீங்கள் என்ன வேணால் எடுங்க. நீங்கள் ஒரு படத்தை நாலு மணி நேரம் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் இப்போ எடிட் பண்ணி எடிட் பண்ணி ரெண்டரை மணி நேரம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணால் அது உங்களோட விருப்பம். ஆனால் இந்த படத்தை இந்த டைலாகுடன் இந்த காட்சி அமைப்புகளோடு தான் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற அந்த power central board of film certification மட்டும்தான் இருக்குது. அது நீங்கள் வந்து என்னோட கிரியேட்டிவிட்டியில் நீங்கள் தலையிடுறேன் அப்போல்லாம் உங்களுக்கு கிரியேஷன்ஸ் வந்துன்னா நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கலாம் அலோவ் பண்ண முடியாதுங்க.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீதிபதிகள்லாம் பார்த்து வெளியான படங்கள்
எவ்வளோ எவ்வளோ படங்க, எவ்வளோ குற்றப்பத்திரிகை இருந்துச்சு, எவ்வளோ படங்கள் இருந்துச்சுங்க. இன்னைக்கு காஷ்மீர் ஃபைல்ஸ் ஆகட்டும், vishwaroopam படம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. censorboard ஆரம்பித்த பிறகு மறுபடியும் வந்து ஜெயலலிதா மாதிரி ஒரு ஸ்பெஷல் காட்சி வச்சு இஸ்லாம் சகோதரர்லாம் பார்த்து சில காட்சிகள் கட் பண்ணி அப்புறம் தான் ரீலீஸ் ஆச்சு. அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் பெரிய பிரச்சனை வந்துச்சு, கேரளா லவ் ஸ்டோரி பிரச்சனை வந்துச்சு. இதெல்லாம் மீறி தான் வரும். பத்மாவதி படத்துக்கு பிரச்சனை வந்துச்சு. அதெல்லாம் சில படங்கள்லாம் வரும்.
திரையிடக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனையினால தானே நீதியரசர்கள் தலையிட்டாங்க.
இல்லை, திரையிடக்கூடாதுன்றது நீதியரசர்கள் அப்படி தலையிட முடியாது. இப்போ நீங்கள் thuglife ஒரு பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ தமிழ்நாட்டில் வந்து சிவராஜ் ராஜ்குமார் இருக்கிறப்ப kamal வந்து என்ன சொல்கிறாரு, தமிழ்லேருந்து வந்த மொழி தான் கன்னடம்னு சொன்னார்.
ஆமா, அது லாங்குவேஜ். ம் ஆமா,
அது உண்மையாக தான். நம்மளுடைய ஐந்து மொழிகளும் தமிழ் தான் வந்து மூத்த மொழியாக இருந்து அதுலேருந்து தான் கன்னடம், தெலுங்கு, சம நம்ம துளுலேருந்து மலையாளத்துலேருந்து எல்லாமே பிரிஞ்சுது. நாலு மொழிகள் பிரிஞ்சுதுன்றது எல்லா சின்ன குழந்தைக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு கேஷுவலாக தான் சொன்னார். அவர் வந்து ரொம்ப ஒரு பாயிண்ட் அவுட்டாக சொல்லலை, ஒரு மேடையில் ஒரு நாகரிகமாக சொல்லிட்டார். அது வந்து karnataka வுக்கு போகிறப்ப மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. karnataka வர்த்தக வர்த்தக சபை வந்து பட படத்தை திரையிட மாட்டோம்னு சொல்லிட்டு பேன் பண்ணி கமலை வந்து மன்னிப்பு கடை கொடுக்கணும்னு கேட்டாங்க. மன்னிப்பு தரேன்னு கேட்குறப்ப எல்லா டைம் மாதிரி kamal வந்து மன்னிப்புன்ற வார்த்தையை தவிர பெரிய லெட்டர் அடிச்சு அமிச்சாரு. அதை நீதியரசர் அங்கே கண்டிக்கிறார். எங்க karnataka உயர்நீதிமன்ற நீதியரசர்னு கண்டிக்கிறாரு. இவ்வளோ லெட்டர் எழுதியிருக்காரு, எந்த இடத்துலையும் மன்னிப்புன்னு இல்லையே, படத்தை நீங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறார். உடனே kamal என்ன பண்றாரு, நேராக சுப்ரீம் கோர்ட் போறாரு. சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண உடனே kamal வந்து கன்னடத்தில் வந்துச்சா, தெலுங்குல வந்துச்சா, மலையாளத்தில் வந்துச்சா, அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டு, படத்தை central board of film certification certificate ஆயிடுச்சா, அந்த படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணணும். இந்த ரிலீஸ் பண்றதுக்காக இங்கே ஒரு கலவரம் வரும்னா அதை அடக்க வேண்டியது மாநில அரசோட கடமை. அடக்க முடியலன்னா எங்ககிட்ட வாங்க, நாங்கள் அடக்க சென்ட்ரல் ஃபோர்ஸை வச்சு. ஒரு படம் censorboard ல போயிட்டு அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அந்த படம் என்னவா இருந்தாலும், ஏன்னா அப்ரூவ் பண்ற அத்தாரிட்டி எங்கள்கிட்ட தான் இருக்கு. நீ நீ டிசிஷன் எடுக்க முடியாது. யாரு? Karnataka உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ அந்த thuglife படம் ரிலீஸ் ஆகணும். அதனால ஒரு சட்டம் ஒழுங்கு வருது, அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும்னா பாதுகாப்பு வழங்க வேண்டியது உங்கள் கடமை. இது எதுக்கு இங்க சொல்ல வரேன்னா, உச்சபட்ச அதிகாரம் படத்தை திரைப்படத்தை பொறுத்தவரையும் சென்ட்ரல் போர்டு ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேட்டுக்கு தான், அதுக்கு மட்டும்தான் இருக்குன்றதுக்காக தான் இந்த பதிவு சொல்றேன்.
இப்போ இதுக்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட இயக்கம் அமைப்புகள்லாம் இதை வெளியிடக்கூடாதுன்னு போராட்டம்லாம் பண்ணாங்க. அதுக்கு பிறகுதான் இதெல்லாம் பெருசா இல்லை இப்போ பெரிய பிரச்சனை வந்துச்சு.
அதெல்லாம் போர்டு தலையிடாது. போர்டோட வேலை சர்டிஃபிகேட் பண்றது தான்.
ஆனால் இப்போ இந்த படத்துக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லையே.
இல்ல அது தனி, அது ரிலீஸ்க்கு முன்னாடி இல்லைங்க. இப்போ கூட பேட் கேர்ள் படத்துக்கு ட்ரைலர்லேயே பிடிச்சோங்க. ட்ரைலர்லேயே நிறைய பேர் வந்து கேஸ் போட்டாங்க, ரெண்டு மூணு பேர் கேஸே போட்டாங்க, அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது கேஸ் போயிட்டு இருக்கு பேட் கேர்ளுக்கு. இப்போ செப்டம்பர் ரிலீஸ் அவங்க டேட் அறிவிச்சிருக்காங்க. இப்போ ரிவைசிங் கமிட்டி போதா, எந்த இதில் அவ்வளோ பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அது அது கேஸ் போயிட்டு இருக்கு. அது ட்ரைலரை பார்த்து சில பொதுநல வழக்குகள் பண்ணாலும் censorboard வந்து ஒரு பொதுநல வழக்கு பண்ணிட்டாங்க, கேஸ் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்காது. போர்டுக்கு வந்துச்சுன்னா போர்டோட விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த படம் இருக்கா, நாங்கள் சொல்ற சர்டிஃபிகேஷன் அந்த ப்ரொடியூசர் ஏற்றுக்கிறாரா, நாங்கள் சொல்ற காட்சிகளை கட் பண்ண அவர் சம்மதிக்கிறாரா, அது சம்மதிச்சாருன்னா ரைட்டு, சம்மதிக்கலையா revising committee, revising committee convince ஆகல நீதிமன்றம், அவ்வளவுதான். யாருக்கும் இங்கே பெரிய பவர்ஸ்லாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு உட்பட்ட பணியை அவங்க செவனே செய்கிறாங்க, அவ்வளவுதான். இது வந்து நான் போராட்டம் பண்ணுவேன், நான் வந்து இந்த படத்தை ரிலீஸ் விட மாட்டேன், அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதெல்லாம் மாநில அரசு சம்மந்தப்பட்ட போர்டு சம்மந்தம். போர்டுக்குள்ள வந்தால் நாங்கள் சர்டிஃபிகேட் பண்ண இந்த படத்தை நாங்கள் யூ கொடுத்துட்டோம், இந்த படத்தை யூஏ செவன் பிளஸ், இந்த படத்தை யூஏ தேர்ட்டின் பிளஸ், இந்த யூஏ சிக்ஸ்டீன் பிளஸ், இல்லை ஏ இல்லை எஸ், இந்த கேட்டகரியில் நாங்கள் சர்டிஃபிகேட் பண்ணால் எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு. அது ரிலீஸ் ஆகுதா, ரிலீஸ் ஆக போகுதா, அது ஓடுமா ஓடாதா, ஜாதி பிரச்சனை வருதா, அதெல்லாம் அவங்களோட தலைவலி. அதுல நம்ம போகவே மாட்டோம், அது நமக்கு தேவையில்லை. இப்போ thuglife படம் வந்து Karnataka ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்றப்ப போர்டு தலையிடுச்சா, சர்டிஃபிகேட் கொடுத்தா எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அது ரிலீஸ் ஆகுது, அதற்கான பாதுகாப்பு தர வேண்டியது மாநில அரசு கடமை. இப்போ ட்ரைலரே பார்த்து ஒருத்தன் போராட்டம் பண்றான் அப்படின்றது நீதிமன்றம் கண்ணணும். நீதிமன்றமே கேள்வி கேட்பாங்களா? இப்ப ஏங்க படமே எடுத்து முடிக்கல, நீங்க என்னங்க ட்ரைலர் பார்த்து சொல்றீங்க, முதல்ல let them come, படம் வரட்டுங்க அப்புறம் பார்க்கலாங்கன்னு இப்போ சொல்லுவாங்க. உங்க கலாச்சாரத்தை சீரழிக்கிற மாதிரி இருக்கப்போ ஒரு இயக்கத்தை சார்ந்து இருக்கலாம், ஒரு இயக்கத்தினுடைய பேர். இப்போ நான் கூட முன்னாடி சொன்ன பாருங்க, ஒரு ஜாதி பேரை வைத்தே படம் ஃபுல்லா கூடுவான் அவன், அவன் தான் வில்லன். அதை அப்ஜெக்ட் பண்ணோம், அவனால அந்த படத்தை ரிலீஸே பண்ண முடியாது. ஏன்னா படத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சீன்ஸ் இருக்குன்னா இருபது சீன்லுமே அந்த பேர் வருது. அப்ப எப்படி அவன் கட் பண்ணுவான்? கட் பண்ணி கட் பண்ணா அந்த படம் இது ஆகாது. என்ன பண்ண போறான்னு தெரியல. நாங்க அப்ஜெக்ட் பண்ணோம் அது. ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல இது வந்து ஏற்புடையது இல்ல. இப்ப நீங்க முன்னாடி இருந்த காலகட்டத்தில் அது ஏற்புடையது. முன்னாடி எல்லாமே வந்து தன்னுடைய பேருக்கு முன்னாடி இருக்க ஜாதி பேர் வச்சு செட்டியார் இங்க வாங்க, நீங்க சொல்லுங்க பிள்ளைவாள் என்ன சாப்பிட்டீங்களா நீங்க பிள்ளைவாள் அப்படின்னு வரும்.
ஆனா இதெல்லாம் பக்கத்து ஸ்டேட்ல ஈஸியா தானே இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல இல்லை அப்படிங்கிறதுக்காக ஆந்திரால இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு இது இருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு போர்டில் ஒரு இங்கே இருக்கக்கூடிய மண்ணோடைய பிரச்சனை என்னன்றதுனால இங்கே இருக்க போர்டு மெம்பர்ஸ் அதை பார்க்குறாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா பாம்பேல இருக்க போர்டு மெம்பர்ஸ் இங்கே பார்க்கல. தமிழ் படத்தை எடுத்து தெலுங்குக்காரன் வந்து இங்கே பார்க்க மாட்டான், Karnataka பார்க்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் மட்டும்தான் அந்த போர்டில் இருப்பாங்க. அப்போ அந்த மண்ணினுடைய மகிமை அவங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய நாட்டினுடைய நடப்பு அவங்களுக்கு தெரியும், இங்கே என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்ற ஒரு பொது பார்வை அவங்கள்ட்ட இருக்கும்ல. ஒரு மலையாள சம்மந்தப்பட்ட ஆட்களை இங்கே கொண்டு வந்து படம் பார்க்க வைக்கிறீங்கன்னா ஓரளவு அவங்களுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப டெப்த்தாக தெரியாது. ஆனால் எங்களை மாதிரி ஆட்கள் பார்க்குறப்ப டெப்த்தாக தெரியும். இது இல்லை சார், இது கொஞ்சம் அப்ஜெக்ஷனாக இருக்குது, இது வந்து ஒரு ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்குது, இந்த பேர் வந்து எனக்கு உடன்படலை சார், இந்த காட்சி வந்து ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்து சார், வேணான்றப்ப அப்போ அந்த அதிகாரி திங்க் பண்ணுவார். அந்த அதிகாரி ஒப்பீனியன் கேட்பார், வெங்கடேஷ் இதை அப்ஜெக்ட் பண்றாரு, இதெல்லாம் ஓகேவா? ஆமாம் சார் எங்களுக்கு அப்படின்னு மூணு பேர் அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா நோட், இதை நீங்கள் இந்த காட்சியை எடுக்கணும்னு சொல்லி நோட் பண்ணுவாங்க. நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ சர்டிஃபிகேட் மாறும். நான் வந்து சர்டிஃபிகேட்டும் வேணும், நான் எடுக்கவும் மாட்டேன்னா தான் மூணாவது நபராக நீதிமன்றம் வருது.
இப்போ இந்த படத்துக்கு என்ன பிரச்சனை வந்துன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
எந்த படம்?
மனுஷி படத்துக்கு
மனுஷிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாதுங்க. மனுஷி பிரச்சனை வந்து போர்டில் வந்து ரிவைசிங் கமிட்டி போயிருக்கோம், அதில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, நீதிமன்றம் போயிடுச்சு, அவ்வளோதான். இவங்க சொன்ன வே காட்சிகளை வெட்ட அவங்க சம்மதிச்சிக்க மாட்டாங்க. இவங்க சொன்ன டைலாகை வந்து வேணாம், இந்த டைலாக்லாம் எடுக்கணும்னு இவங்க சொல்லியிருப்பாங்க, அதுக்கு அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வரப்போ மூணாவது நபர் வந்துடுறாங்களா உள்ள. நான் ஒரு படம் எடுத்துட்டேன், போர்டு படம் பார்க்குறாங்க, போர்டு சொல்கிறத கேட்டு நான் வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். அப்போ என் படம் வந்து சர்டிஃபிகேட் ஆகிடுது. நான் வந்து என் படத்தை இப்படி தான் ரிலீஸ் பண்ணுவேன், போர்டு சொல்கிறத நான் கேட்கவே மாட்டேன்னா கேட்கவும் மாட்டேன், ரிலீஸும் பண்ணணும். அப்போ மூணாவது மனுஷன் வந்தானே ஆகணும்.
இப்போ நீதியரசர் சொன்னால் அதை அப்புறம் இவங்க
ரிவைசிங் கமிட்டி போய் தான் வரும், நேரடியாக நீதியரசர் வர மாட்டார். அஞ்சு பேர் கொண்ட குழு பார்க்குது, அது கன்வின்ஸ் ஆகல, மறுபடியும் வந்து எட்டு பேர் கொண்ட குழு பார்த்து ப்ளஸ் ஒருத்தர் பேர் ஒன்பது பேர் பத்து பேர் பார்ப்பாங்க. அதுலேயும் அவங்களுக்கு கன்வின்ஸ் ஆகலனா தான் நீதியரசர் போகும். அது ரொம்ப ரேராக நடக்கும்.
இப்போ படத்துக்கு இப்போ இந்த கமிட்டிஸ்லாம் பார்த்து இதெல்லாம் கட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கட் பண்ணலைன்னா இவங்க வெளியிட அனுமதிக்க மாட்டாங்க.
எப்படி ஒரு சர்டிஃபிகேட்டே ஆகாதுல்ல.
சர்டிஃபிகேட் ஆகலைன்னா அனும
நானும் சில காட்சிகள் கட் பண்ணிட்டு எந்தெந்த காட்சிகள் கட் பண்ண அப்படின்றத அந்த censorboard சர்டிஃபிகேட்டில் நான் மென்ஷன் பண்ணுவேன். நீங்கள் censorboard சர்டிஃபிகேட் பின்னாடி பார்த்தீங்கன்னா scene number time code thirteen plus ஃபோர்டீனில் இந்த டைலாகை மியூட் பண்ணியிருக்கோம், இந்த பாட்டில் இந்த இந்த வார்த்தை இருந்துச்சு, இந்த வார்த்தைக்கு பதில் இந்த இந்த டைலாக் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி டேஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம பின்னாடி மென்ஷன் பண்ணிவிடுவோம். மென்ஷன் பண்ணி நீங்கள் எந்தெந்த தேட்டரில் படம் பார்க்குறீங்களோ அந்தந்த தேட்டரில் சர்டிஃபிகேட் ஒட்டியிருப்போம். இதை நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் போகலாம். censorboard ஆல் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு எந்த தேட்டர்லையும் போயிட்டு நம்ம சென்சார் பண்ண அந்த படத்தில் எடுத்த டைலாகை, ஏன்னா இப்போ நம்ம சென்சார் பண்ணி கொடுத்துட்டோம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், திருப்பி அந்த காட்சி அவங்க சேர்த்தாங்கன்னு நீங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ போய் நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த மாதிரி சேர்த்துருந்தாங்கன்னா பேன் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து பொதுமக்கள்கிட்ட இந்த காட்சி வந்து வெட்டப்பட்டுன்றத மேட்டரை கொண்டு போய் சேர்த்துருவோம், சர்டிஃபிகேட் பின்னாடியே சேர்த்துருவோம்.
இதை ரீஷூட் பண்ணுவாங்களா?
மிக்சிங்கில் தான் போவோம். உங்களுக்கு பிரச்சனை இப்போ என்ன பிரச்சனை, நாங்கள் மோஸ்ட்லி ப்ரொடியூசர் சைட்லேருந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுவோம். சார் இப்போ வந்து ஒரு பாட்டு எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, இந்த பாட்டில் இடையில ஒரு சின்ன சீன் வந்து தப்பான வேர்டு இருக்குன்னு கட் பண்ண சொன்னாங்கன்னா அந்த கோடு டைம் கோடு எல்லாமே மாறும். ஸோ மிக்சிங்கில் போய் ஆகணும். மிக்சிங் போகிறப்ப அவங்க ப்ரொடியூசருக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான். அதை நீங்கள் வந்து பவுன்ஸும் பண்ண முடியாது. மியூட் பண்ணால் பவுன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டைலாக் வரப்போ டைலாக் பேசுவாங்க, மியூட்டு, அப்போ பெரிய பிரச்சனை வராது, மியூட் தான். ஆனால் அந்த டைலாக் வரப்போ ஒரு லென்த்தியாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஷார்ட் கட் வேணால் மிக்சிங் கோடு மாறும். ஏன்னா ஆடியோ வீடியோ ரெண்டும் சேர்த்து தானே ஒரு படம். அப்போ டோட்டலாக மறுபடியும் ரீமிக்ஸ் பண்ணணும் எங்கெங்கே போச்சுன்னா. அதனால தான் டைம் கோடு ஃபிக்ஸ் பண்ணணும். இதை மாற்றணும் இதை மாற்றணும்னு சொன்னோம்னா ஒரு இருபது இடம் நீங்கள் கட் பண்ணி மாற்றினீங்கன்னா மறுபடியும் படத்தை எடிட்டிங்கில் ஏற்றி அந்த இருபது சம்மந்தமான எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி மறுபடியும் அதெல்லாம் பண்ணி அதை நீங்கள் மறுபடியும் போர்டில் சப்மிட் பண்ணி மறுபடியும் போர்டு அசெப்ட் பண்ண பிறகு தான் அது அப்ரூவ் ஆகும்.
இப்போ நிறைய தகவல்கள் ஒரு ஒரு சினிமாக்கு பின்னணியில் அது படம் திரையில் ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.